Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த சரிகமபா சுற்றில் கண்ணீருடன் வெளியேறிய போட்டியாளர் என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல தொலைக்காட்சியில் இடம்பெற்று வருகின்ற சரிகமபா இசை நிகழ்ச்சியில் வந்து நடந்து முடிந்த சுற்று விஜயகாந்த் சுற்றாக அமைய பெற்றிருந்தது. இந்த சுற்றில் வந்து போட்டியாளர்கள் அனைவரும் விஜயகாந்துடைய பாடல்களை தெரிவு செய்து பாடியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு சுற்றிலும் இறுதியில் வந்து ஒரு போட்டியாளர் எலிமினேட் செய்யப்பட்டு அவர் வெளியே அனுப்பப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் ஒரு போட்டியாளர் இந்த போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். மூன்று போட்டியாளர்கள் மக்களுடைய வாக்குகளின் அடிப்படையில் வெளியேற்றப்படுவதற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த பொழுது மூன்று போட்டியாளர்களில் ஒரே ஒருவர் மாத்திரம்தான் வெளியேற்றப்பட்டுள்ளார். அந்த வகையில் கர்ஷிகா, தர்சினி, ஜீவாம்பிகா போன்ற மூன்று போட்டியாளர்களில் ஜீவாம்பிகா என்ற போட்டியாளரே தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளார். இதன்போது சரிகமபா மேடையில் நடுவர்கள் உட்பட அங்கு பார்வையிட்டவர்கள் அனைவருமே கண்கலங்கி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த Sa Re Ga Ma Pa little champion season four என்ற நிகழ்ச்சியில வந்து அனைத்து போட்டியாளர்களுமே திறமையாக பாடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த விஜயகாந்த் சுற்றில் சிறப்பு விருந்தினராக விஜயகாந்துடைய மூத்த மகன் சண்முக பாண்டியனே வருகை தந்திருக்கின்றார். அவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு போட்டியாளரும் பாடும் பொழுது தான் அதிலிருந்து தன்னுடைய தந்தையுடைய பாடல்களையும் தன்னுடைய தந்தையும் நேராக பார்த்தது போன்றும் மேடையில் பல கருத்துக்களையும் கூறியிருந்தார். அந்த வகையில் அவர் தன்னுடைய தந்தையுடைய மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மேடையில் இடம்பெற்ற அனைத்து நிகழ்ச்சியிலும் பங்கு கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக இந்த மேடையில் மண் வாசனை என்ற சுற்றுப்போட்டி இடம்பெற்ற வேளையிலும் போட்டியாளர்கள் அனைவருமே மிகவும் அருமையாக பாடியிருந்தார்கள். அதே போன்றுதான் நடந்து முடிந்திருக்கின்ற விஜயகாந்த் சுற்றிலும் வந்து சிறப்பாக பாடுகின்ற ஒரு போட்டியாளரான யோகஸ்ரீ என்ற போட்டியாளர் விஜயகாந்துடைய திரைப்படத்திலிருந்து பாடல் ஒன்றினை பாடிய வேளை சுசீலாவை ஞாபகப்படுத்தியது போன்று அவருடைய பாடல் இருந்ததாக நடுவர்கள் உட்பட பலரும் பாராட்டியிருந்தார்கள். இந்த போட்டியிலிருந்து ஜீவாம்பிகா என்ற போட்டியாளர் வெளியேறியது நடுவர்கள் உட்பட அனைவருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சரிகமபா மேடையில் இடம்பெறுகின்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.